தலைப்பு: பொன்னான பிரமாணம், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்கள். பொன்னான பிரமாணம் தவறான விளக்கம். கேள்வி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருடம். ஒருவன் தனக்கு தன் சகோதரன் என்ன செய்யக்கூடாது என்பானோ அதையே அவன் தன் சகோதரனுக்கு செய்யக்கூடாது என்பதாக பொன்னான பிரமாணத்திற்கு விளக்கம் கொடுக்கப்படலாமா? பதில்: இல்லை. பொன்னான பிரமாணமானது எதிர்பார்ப்பவைகளுக்கும் அதிகமாய் செய்வதற்கு அது தடை விதிக்கும் என்று நான் கருதுகிறதில்லை. ஒருவேளை தாங்கள் ஒரு கிறிஸ்தவன் என்றால் நீங்கள் அதிகமாகவே செய்ய வேண்டும். பொன்னான பிரமாணம் என்பது அனைவருக்கும் பொருந்தும். ஆனால் கிறிஸ்தவனுக்கு வேறொரு பிரமாணம் காணப்படுகின்றது. புதிதான கட்டளையை கொடுக்கிறேன் என்று இயேசு உலகத்தாரிடமோ யூதர்களிடமோ சொல்லாமல் சீஷர்களிடமே சொன்னார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சீஷர்களிடமே சொன்னார். ஒருவேளை இயேசு நம்மை பொன்னான பிரமாணத்தினுடைய அடிப்படையில் மாத்திரம் அன்பு கூர்ந்திருந்தாரானால் அவர் நமக்காக மரித்திருக்கவே மாட்டார். ஆனால் அவர் அதிகமாகவே செய்திட்டார். மற்றும் அவரது பின்னடியார்கள் என நீங்களும் நானும் ஒருவர் இன்னொருவருக்காய் அதிகமாய் செய்திட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். இரண்டு. ராஜ்யம், ராஜ்யத்தின் சுதந்திரர்கள். கேள்வி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ராஜ்யத்தின் சுதந்திரர்களாக போகிறவர்கள் எந்த மாபெரும் படிப்பினைகளை கற்றுக்கொள்ளும்படி எதிர்பார்க்கப்படுகின்றனர்? பதில்: நீதியினை குறித்த சரியான முழுமையான உணர்ந்து கொள்ளுதல் ஆகும். மற்றும் உங்களை அன்பு கூறுவது போன்று அயலார்களை அன்பு கூறுதலாகிய பொன்னான பிரமாணம் முன்வைக்கும் காரியங்களுக்கு இசைவாய் வர பிரயாசம் எடுப்பதன் வாயிலாக நீதியினை குறித்த அந்த உணர்ந்து கொள்ளுதலை வெளிப்படுத்துவதாகும். இரண்டு. மேலும் அன்பு, அனுதாபம், மனதுருக்கம், இரக்கம் குறித்த படிப்பினைகளாகும். நம்மை குறித்து நமது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் கிரியைகள் குறித்து நாம் எவ்வளவுதான் கடுமையாய் இம்மியும் பிசகாமல் காணப்பட்டாலும் கூட நாம் மற்றவர்கள் விஷயத்தில் இம்மியும் பிசகாத எதிர்பார்ப்பினை கொண்டிருக்க கூடாது. மாறாக நமது இரட்சகர் போன்று அவர்கள் கொடுக்க பிரியப்படும் எதையும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள விருப்பமுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மூன்று. கிறிஸ்துவோடு பாடுபடுவதை அவரது பாடுகளில் ஐக்கியம் கொண்டிருத்தலை குறிக்கின்றதாயிருக்கும். இது நமது கர்த்தரோடு கூட வரவிருக்கும் அவரது ராஜ்யத்தின் ராஜாக்கள் என, ஆசாரியர்கள் என, நியாயாதிபதிகள் என நாம் செய்யவிருக்கும் வேலைக்கு நம்மை பொருத்தமானவர்களாக மற்றும் தகுதியானவர்களாக விலையேற பெற்ற படிப்பினைகளை நாம் கற்றுக்கொள்வதை குறிக்கின்றதாயிருக்கும். மகிமையின் சபையாக இருக்கப் போகின்றவர்கள் யாவரும் தேவனுடைய அன்பான குமாரனின் சாயலாக வேண்டும் என்று தங்கள் இருதயங்களில் கிறிஸ்துவின் நிரூபத்தினை எழுதப் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் முன்குறித்துள்ளார் என்பதில் என பரிசுத்த பவுல் அடிகளார் எழுதிட்ட போது இவர் கிறிஸ்துவின் குணலட்சணங்கள் நம் இருதயங்களில் பதிய பெற்றிருக்க வேண்டியதின் முக்கியத்துவத்தினை வலியுறுத்தினவரானார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது வசனங்கள். இவர்களது சரீரங்களானது எவ்வளவுதான் பூரணமற்றவைகளாக இருப்பினும் இவர்கள் தங்கள் கொள்கைகளுக்கு ஏற்ப காணப்படும் விஷயங்களில் எவ்வளவு பூரணமற்றவர்களாக இருப்பினும் அந்த கொள்கைகள் திவ்ய நியமங்களின் படிக படிகளாக காணப்பட வேண்டும். கொள்கைகளை நிறைவேற்றும் விஷயத்தில் பாடுபடுவதில் மகிழத்தக்கதாக அந்த கொள்கைகளுடன் நாம் இணக்கமாக காணப்பட வேண்டும். ஆமேன்.